இணைந்து கொண்டிருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழ் நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். தலைப்பு பகுதியில் இன்றைக்கு நாங்கள் என்ன விடயம் கதைக்க போகிறோம் என்றால், குறிப்பாக இன்றைய தினம் பத்திரிகையில் இடம்பெறக்கூடிய முக்கிய விடயங்கள் தொடர்பாகத்தான் இன்றைய தலைப்பு நான் கண்டு செல்கிறேன். என்றால் பல முக்கிய விடயங்கள் இன்றைய பத்திரிகையில் இடம்பெறுகிறது. குறிப்பாக எல்லா பத்திரிகைகளிலும் இன்றைக்கு பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கக்கூடிய இந்த மன்னார் காற்றாலை தொடர்பான விடயம், மன்னார் காற்றாலை விடய பிரச்சனை, அந்த காற்றாலை பணிகளை அல்லது செயற்திட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்லுங்கள் என்று ஜனாதிபதி வழங்கியிருக்கக்கூடிய ஆணை, கடிதம் மூலமாக அவர் வழங்கியிருக்கக்கூடிய ஆணை, அது தொடர்பாக எழுந்திருக்கக்கூடிய பல்வேறு வாத பிரதிவாதங்கள், இது தொடர்பான செய்திகள் தான் பல்வேறு பத்திரிகைகளே வந்திருக்கிறது. குறிப்பாக மன்னார் காற்றாலை திட்டத்தை தொடர்ந்து முன்னெடுக்க ஜனாதிபதி அனுர பணிப்பு என்று மன்னார் மாவட்டத்துடைய அரசாங்க அதிபருக்கு வாட்ஸ்அப் செயலி மூலம் ஆவணம் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆவணத்தை தாங்கள் போராட்டக்காரர்கள் அதனுடைய பிரதிநிதிகளை வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டு செல்லும். ஏற்கனவே அங்கே 36 காற்றாலைகள் நிறுவ பணிகளுக்கு அதனுடைய இரண்டாம் கட்ட பணிகளையும் முன்னெடுத்து செல்லுமாறு ஜனாதிபதி பணித்திருக்கிறார் என்ற செய்திதான் இன்றைக்கும் பத்திரிகையில் இடம்பெறக்கூடிய பிரதான தலைப்பு செய்தியாக இருக்கிறது. அதைத் தொடர்ந்து போராட்டக்காரர்கள், மக்கள், நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம், ஜனாதிபதியினுடைய இந்த கருத்தை ஏற்க முடியாது, எங்களுடைய நிலத்தையும் வளத்தையும் மக்களையும் பாதுகாக்க வேண்டிய உரிமை எங்களுக்கு இருக்கிறது, எனவே நாங்கள் எங்களுடைய போராட்டங்களை முன்னெடுத்து செல்வோம் என்றும் இந்த ஜனாதிபதி அனுரவின் முடிவுக்கு எதிராக போராட்டம் வெடிக்கும் என்றும் மன்னார்கள் பிரஜைகள் குழு அறிவித்தார். மன்னார் மாவட்டத்துடைய பிரஜைகள் குழு குறிப்பாக இந்த காற்றாலை கனியமணல் அகழ்வுக்கு எதிராக போராட்டங்களை உருவாக நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், ஜனாதிபதி அனுரவின் முடிவுக்கு எதிராக போராட்டங்கள் வெடிக்கும் என்று அவர்கள் தெரிவித்தார். இதுதான் மன்னாருடைய காற்றாலை பிரச்சனை தொடர்பான விடயங்களாக இருக்கிறது. இந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் தான் தன்னுடைய முடிவை மிக விரைவிலே இந்த மன்னார் காற்றாலை திட்டம் தொடர்பான பிரச்சனைகளை தான் ஆராய்ந்து தன்னுடைய முடிவை விரைவிலே அறிவிப்பேன் என்று மக்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் உறுதியளித்திருந்தார். அந்த வகையில் அவருடைய முடிவு எப்படி இருக்கும் பொழுது தாங்கள் இதற்கு எதிர்த்து போராடுவோம் என்று அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் ஐநாவினுடைய அமர்விலே கருத்து உரையாற்றுவதற்காக அமெரிக்காவுக்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் பல்வேறு உலக நாட்டு தலைவர்களோடு சந்திப்புகளை மேற்கொண்டு, குறிப்பாக தென்னாப்பிரிக்காவுடைய ஜனாதிபதி, அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பாக இருக்கட்டும், டொனால்ட் ட்ரம்பினுடைய செயலாளராக இருக்கட்டும், இப்படி பல்வேறு தரப்பட்ட பிரதிநிதிகளுடன் ஜனாதிபதி அவர்கள் சந்திப்புகளை நடாத்தியிருக்கிறார் என்ற புகைப்படங்கள் பிரசுரிக்கப்பட்டது. அதை தாண்டி இந்த ஐக்கிய ராச்சிய அரசியலமைப்பை நிறைவேற்ற அனுர அரசு முயற்சி செய்து வருகிறது என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெரிவித்தார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தெரிவித்தார். குறிப்பாக அரசு வந்து இந்த ஐக்கிய ராச்சியத்தைத்தான் சில திருத்தங்களுடன் நடைமுறைக்கு கொண்டு வர புதிய அரசியல் திருத்தமாக கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. பிரதமர் ஹரணி அமரசூரியவுடைய பாராளுமன்றத்துக்கு வெளியில் ஒரு அரசியலமைப்பை உருவாக்க முடியும் என்று கூறியிருக்கிறார். அதேபோல் அண்மையிலே இந்த சுவிட்சர்லாந்திலே இலங்கையினுடைய கட்சித் தலைவர்கள் பலரும் கலந்து கொண்ட பயிற்சி பட்டறைகள் இடம்பெற்றது. இதன்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சென்றார். தமிழரசு கட்சி சார்பாக சத்தியலிங்கம் அவர்கள் சென்றிருந்தார். அதேபோல வடக்கிலிருந்து இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய தமிழ் பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் பலரும் சென்றிருந்தார். இப்படி இருக்கும் பொழுதும் அங்கே வந்து இந்த தேசிய மக்கள் சக்தி வந்து வடக்கு மக்கள் தங்களுக்கு ஆணை வழங்கி இருக்கிறார்கள், அரசுக்கு தான் ஆணை வழங்கி இருக்கிறார்கள், எனவே நாங்கள் சட்டமூலத்தை நிறைவேற்றலாம் என்று தெரிவித்தார். அதுக்கு அவர் 80,000 வாக்குகள் தான் தேசிய மக்கள் சக்தி கிடைத்திருக்கிறது, ஒட்டுமொத்தமாக தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் சேர்ந்து அதற்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றிருக்கிறது. எனவே இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை தேசிய மக்கள் சார்பாக நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பியதை அவர்கள் மக்கள் தங்களுக்கு ஆணையாக வழங்கியிருக்கிறார்கள் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் ஐக்கிய ராச்சியவை அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். இது தொடர்பாக சுரேஷ் பிரேமச்சந்திரனுக்கும் நன்றாக தெரியும். அதே நேரம் வந்து தமிழரசு கட்சிக்கும் இந்த விடயம் தெரியும். ஆனால் நாங்கள் தமிழரசு கட்சியுடன் தொடர்ச்சியாக இந்த சந்திப்புகளை முன்னெடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டோம். இது தொடர்பாக பேசி வருகிறோம். இது தொடர்பாக நாங்கள் தமிழரசு கட்சியினுடைய சுமந்திரன் அவர்களோடு பேசும்பொழுது அவர் அதை முறித்துக் கொண்டு, அதே போல தலைவராக இருக்கக்கூடிய CVK Sivagnanam அவர்களுடன் பேசும்பொழுது அவர் தான் இந்த ஐக்கிய ராஜ்யத்தை எதிர்ப்பதாகவும் தெரிவித்தார். ஆனால் தமிழரசு கட்சி இப்பொழுது ஜனாதிபதியுடன் தாங்கள் தனியாக ஒரு சந்திப்பை மேற்கொள்வதற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். எனவே தமிழரசு கட்சிக்கு விளங்கிக் கொள்ள வேண்டும், இது ஐக்கிய ராஜ்யவை நிறைவேற்றுவதற்கான நிகழ்ச்சி நிரல் என்று அவர்களுடைய நிகழ்ச்சி நிரலும் அரசினுடைய நிகழ்ச்சி நிரலும் ஒத்துப்போவதாகத்தான் இருக்கிறது என்று அவர்களும் கூறுகிறார். எனவே நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இதை எதிர்க்க வேண்டும், இதை தோற்கடிக்க வேண்டும். ஐக்கிய ராஜ்யம் நிறைவேற்றப்படுவதை தமிழ் கட்சிகள் அல்லது தமிழ் உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாங்கள் அதை நிராகரிக்க வேண்டும், எதிர்க்க வேண்டும், நிறைவேற்ற விடக்கூடாது என்றும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்திருக்கிறார் என்ற விடயம் இன்னொரு விடயமாக இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி முக்கியமான விடயமாக இருக்கக்கூடியதும் கட்டுநாயக்காவில் கைதான இளைஞரிடம் மேற்கொள்ளப்பட்ட தீவிர விசாரணை அடிப்படையில் கைக்குண்டு மற்றும் வாள்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக நாங்கள் நேற்றைய தினம் செய்திகளை படித்திருந்தோம். கட்டுநாயக்காவில் ஊடாக தப்பிச் சென்று யாழ்ப்பாணத்திலே பல வாள்வெட்டு சம்பவங்கள், இந்த கடத்தல் குற்றச்சம்பவங்களுடன் தொடர்புடைய ஒரு நபரை அவர் நாட்டை விட்டு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளையிலே கட்டுநாயக்காவிலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலே கொக்கியில் பகுதியிலிருந்து ஒரு வாள் மற்றும் கைக்குண்டு மீட்கப்பட்டிருக்கிறது. எனவே நினைத்து பாருங்கள், இந்த கைக்குண்டு கலாச்சாரம் எல்லாம் இங்கே வந்திருக்கிறது என்றால் தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய பாதாள உலக கலாச்சாரத்துக்கும் இங்கேயும் பெரிய அளவில் வித்தியாசம். அப்போ துப்பாக்கிகளும் எதிர்காலத்திலே மீட்கப்படலாம். எனவே அங்கே பயங்கரவாத தடை சட்டம் பாய்வதற்கும் இங்கே துப்பாக்கி கைக்குண்டோடு ஒருவர் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத சட்டம் பாய்வதற்கும் இடையில் பல வித்தியாசங்கள். எனவே எங்களுடைய இளைஞர்கள் கொஞ்சமாவது விளங்கிக் கொள்ளுங்கள், நாங்கள் மிகப்பெரிய அழிவுகளை சந்தித்திருக்கிறோம். எனவே இவ்வாறான தேவையற்ற செயல்களில் ஈடுபடுவது மீண்டும் எங்களை நசுக்கக்கூடியதாக இந்த பயங்கரவாத தடை சட்டம் தொடர்ந்தும் தமிழர்களை பயங்கரவாதிகளாகவே பார்க்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். எனவே இது தொடர்பான மிக விழிப்பாக இருங்கள். குறிப்பாக தென்னிலங்கையில் மேற்கொள்ளக்கூடிய விடயங்கள், கைதுகள், அந்த விசாரணைகள் போன்ற விடயங்கள், பாதாள உலக கும்பல்களை அடக்கக்கூடிய விடயங்கள், இந்த போதைப்பொருள் விடயங்கள் எல்லாம் இன்னும் எங்களுடைய பிரதேசங்களில் அந்த அளவுக்கு தீவிரப்படுத்தப்படவில்லை. அது தீவிரப்படுத்தப்பட்டால் இதே போல பல்வேறு அதிர்ச்சி தரும் தகவல்கள் எங்களுக்கு கிடைக்க காத்திருக்கிறது. என்னென்னலாம் காத்திருக்கிறது என்பதை நாங்கள் தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் முன்னாள் அரசியல் தலைவர், குறிப்பாக பேரினவாத அரசியல் தலைவர்கள் இங்கேயும் பல குழுக்களை வைத்திருந்தார்கள். அவர்கள் இங்கேயும் அதே பாதாள உலக குழுக்களை நிறுவியிருப்பார்கள் என்பதற்கு அதை நாங்கள் மறுத்துவிட முடியாது. இப்படி பல்வேறு விடயங்கள் இருக்குது. அப்போ இப்படி பார்க்கும் பொழுது எங்களுடைய பிரதேசங்களிலும் இந்த குற்றச்செயல்கள் குவிந்து கிடக்கின்றன. அவை தொடர்பாக நாங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அதுக்கு மிக உதாரணம், இப்போ 2 நாட்களுக்கு முதல் கட்டுநாயக்காவிலே கைது செய்யப்பட்டது, அவருடைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணை, அவற்றின் அடிப்படையிலே இங்கே கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய கைக்குண்டு மற்றும் வாள், அதோடு தொடர்ச்சியாக நீதிமன்ற காவல், நீதிமன்றத்திலே கோரிக்கை, போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து 2 நாட்கள் அவரை விசாரிப்பதற்கு அனுமதி கோரியிருக்கிறார். அதுவும் வழங்கப்படும். அப்போ இனி அந்த விசாரணையில் என்னென்ன திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரப்போகிறது என்று இன்னொரு பக்கம் இருக்குது. அண்மையிலே இந்த தங்காலை பிரதேசத்திலே கைப்பற்றக்கூடிய போதைப் பொருள் 700 கிலோவிற்கும் மேற்பட்ட இந்த போதைப் பொருள் இது வந்து கடல் வழியாக இலங்கைக்கு வந்து 2 கப்பல்களிலே கடல் வழியாக இலங்கைக்கு வந்து இலங்கையினுடைய கடற்கரையில் இறக்கப்பட்டு கடற்கரைக்கு அருகாமையில் உள்ள வீடுகளிலே வைக்கப்பட்டு அங்கிருந்து அவை கொண்டு வரப்பட இருந்த நிலையில் தான் கைது, அந்த விசாரணை அது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதே போல அமைச்சர்கள், தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர்களோடு கூறுகிறார்கள், இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வரவில்லை என்றால் இந்த போதைப் பொருட்கள் எல்லாம், குறிப்பாக இந்த தங்காலையிலே கைப்பற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் கூட தங்காலை சந்தையிலே சாதாரணமாக சந்தைக்கு வந்திருக்கும் என்று. இப்படி பல்வேறு விடயங்களை நாங்கள் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே இன்றைக்கு பத்திரிகை பல்வேறு விடயங்களை தாங்கி வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த அண்மையில் 2023ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய இந்த மருத்துவ தவறால் ஒரு குழந்தையினுடைய கை அகற்றப்பட்டது, அது தொடர்பான வழக்கு விசாரணை தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு அந்த அடிப்படையிலே அண்மையிலே அவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்திலே முற்படுத்தப்பட்டார். அதன் அடிப்படையிலே தாதிய உத்தியோகத்தர் கைது செய்யப்பட்டு அவரை நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு தடை விதிக்கப்பட்டு நீதிமன்றம் பிணை வழங்கியிருக்கிறது என்ற ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அதே போல இந்த ராயபக்சர்கள் ஆட்சியில் இருந்தால் இருக்கும்போது எங்களுக்கான முழு சுதந்திரம் இருந்தது என்று இந்த அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் தெரிவித்தார். அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் என்பது எல்லாருக்குமே தெரியும். பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்துவார், இனவாதம் பிடித்தவர், எங்களுடைய தமிழ் மக்களுக்கு எதிராக பல்வேறு போராட்டங்கள் நடாத்துவர், இனவாத கருத்துக்களை கக்குவார். இவர் கூறுகிறார், ராயபக்சர்கள் இருக்கும்போது நாங்கள் சுதந்திரமாக தமிழர்களுக்கு எதிராக இனவாத கருத்துக்களை கக்கிக் கொள்ளக்கூடியதாக இருந்தது, இப்போதெல்லாம் கட்டுப்பாட்டுக்கு வந்திருக்கிறது என்று கூறக்கூடிய விடயங்களை நாங்களும் பார்க்கக்கூடிய இருக்கு. அப்போ இப்படி பல்வேறு விடயங்கள் இருக்கிறது. இதை தாண்டி எல்லாவற்றையும் தாண்டி குறிப்பாக இந்த மன்னாருடைய பிரச்சனை, காற்றாலை திட்டம் தொடர்பாக பல்வேறு புவியியலாளர்கள் எல்லாம் பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்துக் கொண்டு வரார்கள். மன்னாரிலே இந்த பிரச்சனைகள் அவன் காற்றாலை வந்தால் மன்னார் ஒரு சிறிய தீவாக இருக்கிறது, சிறிய ஒரு நிலப்பரப்பை கொண்ட தீவு, கண்டல் தாவரங்கள் இருக்கிறது. அதே போல வலசை பறவைகள் என்று இந்த வேடம் தாங்கள் போல வேறு நாடுகளிலிருந்து வந்து தங்கி செல்லக்கூடிய பறவைகள் அண்மையில் மன்னாருக்கு செல்லும்போது அவற்றை பார்க்கக்கூடிய இந்த காற்றாலை திட்டங்களால் அது மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும். அப்போ மன்னார் தீவில் இருக்கக்கூடிய இந்த சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய இந்த வலசை பறவைகளுடைய இடங்கள் பாதிக்கப்படும். வலசை பறவைகள் இங்கே வரும்போது அவைகள் இந்த அமுக்கம், இந்த காற்றினுடைய சக்தி, இந்த சத்தங்களால் திசை மாறி செல்லும். அவற்றிலே அடிபட்டு அவைகள் இறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனவே அவைகளுடைய பறவைகளுடைய வருகை இங்கே வருவதால் இல்லாமல் போவதால் அது பெரிய சுற்றுலாத்தல வீழ்ச்சியாக இருக்கும். இதை தாண்டி அந்த காற்றாலைகளுடைய சத்தம், அதில் எழுப்பக்கூடிய ஒலிகளால் வந்து கடற்கரையோரங்களில் வந்து மீனுடைய பெருக்கம் வந்து குறையும். மீன்கள் வந்து கரையை நோக்கி வருவது குறையும், கரைக்கு வராமல் இருக்கும். இதனால் மீன்பிடி பொருளாதார வாழ்வியல் மக்களுக்கு பாதிக்கப்படைய போகிறது. இவ்வாறான பல பிரச்சனைகள் கூறக்கூடியதாக இருக்குது. அதை தாண்டி பல்வேறு தரப்பினரும் கூறுகிறார்கள், இந்த கருக்கலைப்புகள் ஏற்படுவது இந்த பிரச்சனைகளால் போன்ற விடயங்கள் பல்வேறு இடங்களிலே பேசப்படும். எனவே அது தொடர்பாக அது சிறிய தீவு நாங்களும் பார்க்கக்கூடியதாக இருந்து அந்த மக்கள் மிகப்பெரிய அளவிலே போராட்டங்கள் முன்வைத்து கொண்டு, அதே போல சூழலியலாளர்கள், புவியியலாளர்கள் புவி சார்ந்த கருத்துக்களை வெளியிடுவது என்றும் பலரும் இந்த காற்றாலை திட்டம் குறிப்பாக மன்னாரிலே நிறுவப்படுவது தொடர்பான பிரச்சனைகளை சமூகத்துக்கு எடுத்திரும்பியிருக்கிறார். எனவே என்ன நடக்கப் போகிறது என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். எனவே குறிப்பாக மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டிய காலம். மீண்டும் நாங்கள் கூறிக்கொள்ளக்கூடியது, போதைப் பொருள் தெற்கிலே மாத்திரமல்ல எங்களுடைய பிரதேசங்களில் குவிந்து கிடக்கிறது. இந்த ஆயுத கலாச்சாரம், வாழ்வெட்டு கலாச்சாரம், போதைப்பொருள் கலாச்சாரம், பாதாள உலக கோஷ்டியெல்லாம் எங்களுடைய பிரதேசங்களிலும் இல்லை என்று நினைத்து விடாதீர்கள். இதற்கு சிறந்த உதாரணங்கள் இன்றைக்கு பத்திரிகைகளிலே வந்துக்கக்கூடிய செய்திகள். எப்பொழுதும் அந்த விசாரணைகள் எல்லாம் இங்கே ஆரம்பிக்கப்படுகிறோம், அப்போது எங்களுக்கும் அதிர்ச்சி தரும் தகவல்கள் நிறைய இருக்கு. எனவே எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாக்க நீங்கள் முயற்சி எடுங்கள் என்பதை தான் நாங்களும் கூறிக்கொண்டு நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் கருகிறேன்.